ஏண்டா உனக்கு புரியுதா இல்லையா? உங்க நல்லதுக்கு தானே நாங்க பேசிட்டு இருக்கோம். இவள் அப்படியே விட்டா திரும்பவும் உன்னையும் எங்களையும் மதிக்கவே மாட்டா. இவ மன்னிப்பு கேட்கணும்டா, அப்பதான் வழிக்கு வருவா.
வழிக்கு வர்றதுக்கு என்ன அத்தை இருக்கு? தப்பு பண்ணிருந்தா நானே ஒத்துப்பேனே.
அவ என்னோட வாழணும்னு அவ வீட்ல இருந்து நான் கூட்டு வந்திருக்கேன்பா. அவ என்ன நம்பி வந்திருக்கா.
வரட்டும்டா, நான் ஒண்ணும் உங்களை ஒன்னா வாழ வேணாம்னு சொல்லலையே. அவ பண்ண தப்பு எல்லாம் மறந்து மன்னிச்சு அவளை உன்னோட இதே வீட்டுல வாழதான்னு சொல்றேன். டேய், நீ வேணா புருஷன் அவ பண்ணதுக்கெல்லாம் ஆமாசாமி போட்டு போலாம். உன்னை அவ மதிக்கலனா கூட உனக்கு கவலை இல்லாம இருக்கலாம். ஆனா நான் அப்படி அனுமதிக்க முடியாதுடா. என் குடும்பத்துல வாழ எங்களுக்கெல்லாம் கட்டுப்பட்டுதான் இருக்கணும். நீ கூட்டிட்டு வந்தாலும் அவ இந்த வீட்டுல தானே வாழ போறா. அசிங்கப்படுத்திட்டு போனவள அப்படியே ஏத்துக்கிட்டா அப்புறம் எங்க கௌரவம் என்ன ஆவறது?
அப்பா, உங்க கௌரவத்தை பாக்குறீங்களே தவிர எந்த தப்பும் பண்ணாம இவ மன்னிப்பு கேட்டா அது சக்திக்கு மட்டும் மரியாதையா இருக்குமாப்பா? பண்ணாத தப்ப ஏத்துக்க சொன்னா அது தண்டனை தானப்பா.
டேய், நாங்க உன்ன பெத்தவங்கடா, காரணமே தேவையில்ல மன்னிப்பு கேட்கறதுக்கு. எங்க கிட்ட உன் பொண்டாட்டி மன்னிப்பு கேட்டா அவ கிரீட என்ன இறங்கிடுமா? அவ கேட்க மாட்டேன்னு சொல்றா, நீ அவளுக்கு ஒத்து ஊதுற, அப்படிதானே?
உண்மைக்கு பக்கமா இருக்கிறதுல என்ன அத்தை தப்பு இருக்கு? செய்யாத தப்புக்கு ஏன் அத்தை நான் மன்னிப்பு கேட்கணும்? அப்படி நான் சாரி கேட்டா அப்ப அந்த தப்ப நான் செஞ்சதால ஆகும்.
மாமா.
இங்க பாருங்க, பெரியவங்க கிட்ட பணிஞ்சு போறதுல தப்பே இல்ல. ஆனா செய்யாத குற்றத்துக்கு குற்றவாளியா நிக்கிறதுக்கு தான் எனக்கு மனசே ஒத்துக்கல.
இந்த பாருடா, அப்பா அம்மா தான் கோவில் தெய்வம் எல்லாமே. அப்படிப்பட்டவங்க முன்ன பாவ மன்னிப்பு மாதிரி ஒரு மன்னிப்பு கேட்கறதுல அப்படி என்னடா தப்பு இருக்கு? அதுக்கு கூட பணிஞ்சு போகாதவ உன் கூட வாழ போறாளா? டேய், வீணா உன் மதிப்பை நீயே கெடுத்துக்காத.
அதனாலதான் சக்தி வீட்டுல தடுத்தும் இவளை நான் கூட்டு வந்திருக்கேன். இல்ல, தூக்கிட்டு வந்திருக்கேன்.